போறியா இல்லையா? இப்ப உன்னதான் சொல்லிக்க போயா போல. யாயா அப்படி எரிச்சல் போறியா? போய் தொலையா. போ போல.
போயிட்டால
மண்டைய பத்தி ஆதரவு போட்டோ எடுத்த மாதிரி போயா போல. போறியா இல்லையா? இப்ப உன்னதான் சொல்லி ஆளக்கணா.
யாருமே இல்ல, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? வாங்க.
வந்துட்டேன்.
நல்லா
நான் ஆஸ்பத்திரி தான் வந்திருக்கேன்.
வந்தாரை வரவேற்பது வந்து தமிழ்நாடு, வந்தாரை வாழ வைப்பது தமிழர் பண்பாடு.
ஆமா, அந்த பண்பாடு
அபச்சாரம் செய்தால் நம்முடைய இல்லம் தேடி வருவோரை
போட்டுக்கிட்டு விபச்சாரம் பண்ணக்கூடாது.
உபச்சாரம் செய்ய வேண்டும்.
ஆமா,
ஒப்படர் முகமிலிருந்து உபசரித்து உண்மை பேசி
உப்பில்லா கூறிவிட்டாலும் ஒன்பது அமிர்தமாகவும் கத்திய பசியோடு கடும் பசி ஆகும்.
நான் பேசுறேன் இல்லையா?
நானும் தான் பேசுவேன்.
நான் பேசும்போது எது குறுக்க பேசுற நீ?
நான் பேசுவேன், நீங்க ஏன் குறுக்க பேசுறியா?
தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க.
தேவையோட தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் நான் கவி பேசுறேன், நீ எதுக்கா பேசுற?
எனக்கு தெரிஞ்ச கவியை பேசுறேன், நான் பேசத்தான் செய்வேன்.
எத்தனை கவி பேசுவ நீ?
இப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியல, அதை ஒருத்தர் பேசுறாங்க உட்காந்து கேட்கலாம். என்னங்கய்யா நம்மளுக்கு இந்த விஷயம் தெரியும்.
தெரிஞ்சா கேட்டுக்க.
இல்லைங்க சாமி, இப்ப நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியல, அவர் பேசுறா கேட்கலாம். நம்மளுக்கு தெரியுது, பேசுற கேட்போமா? யோ இது தெரியுமே, அடுத்தது பேச சொல்லுமா சொல்ல மாட்டோமா? அதேதான் எனக்கு தெரியும், அடுத்தது பேசுங்க. மிச்சர் ஓடிக்கிட்டு இருக்காங்க, மிச்சரா முறுக்கு தெரியல.
ஆபத்தோதாவில்லை அரமசி கொதா அண்ணன் தாகத்தை திராத்தனை தரித்திர முடியாத வேண்டிய கோபத்தை அடக்காத வேண்டிய குருமொழி ஏழாச்சிடன் பாவத்தை.
பாவத்தை தீரா தண்ணி பருத்த மரியாதை பண்ணி அடுத்தன்னு சொல்ல போறியா? எனக்கு தெரியும். பேசு.
நான் பேசுறேன், நீ பேசுற.
ஆனா நான் பேசுறேன். இதெல்லாம் நான் கக்கூஸ் போகும்போதே படிச்சுட்டேன்.
பாழும் நிலது ஏனோ பசுக மரப்பும் இவர.
பாலம் தருதுன்னா பாலம் தருவேன், நான் கொண்டு நான் தருவேன், கோலம் வச்சு தூங்க கறி மொத்தம் தூமணியே சங்க தமிழ் முட்டு இதைத்தான் பேச போறேன். ஐயா போட்டுக்கிட்டு படுத்துறேன்.
நான் பேசுறேன், நீ பேசுற.
நான் பேசுறேன். நான் பேச படிக்கிறேனா இல்ல ஊம்ப மேலானா பைத்தரசு நின்னுக்கிட்டு இருக்கேன்.
ஓடி ஓடி ஓடி
ஓடினா அந்த ஆள் போக மாட்டேன். மூத்த அந்த மைச்சர் போற ஆளுக்கு ஓடுறாப்புல ஓடி தான் போய்வாப்புல வந்த புழு புழு கத்துற அந்த ஆளுக்கு அப்புறம் தூக்கம் வரான். பச்சை தண்ணி கூட இல்லாம என்ன பாடுபட்டு இருக்காங்க? நீ சிரிச்சு கத்தானல்ல, சேல துணி வாயில் அமைக்கிட்டு.
அகல
பேச போறேன்.
கட்டணாய் வேற.
கட்டது கட்டது.
என்னடா பேசுற? என்ன பேசுற? இங்க வா, இங்க வாடா, இங்க இங்க வா, இன்னைக்கு தெரிய போகுது.
அமைதி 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 அமைதி, போங்க. அமைதி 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 அமைதி
இங்க வா, இங்க. அவங்க அமைதியா தான் இருக்காங்க. ஏய், அவங்க அமைதியா தான் இருக்காங்க.
அமைதி. இது யாருக்காண்டி அமைதியா இருக்க சொல்ற? இருக்கிறதே 4 பேர் 5 பேர்.
ஒண்ணும் பிரச்சனை. நாலஞ்சு பேர் இருந்தா உட்காந்து நாடகம் பாக்குறாங்கல்ல, அவங்களுக்காக நடிக்கிறேன்.
ஆமா.
இருவாரேன். இப்ப நான் பேசுறனால, நான் கவி பேசுறேங்கிறக்காக நீங்க கவி பேசுறீங்கல்ல, இந்த இடத்துல ஒரு போட்டினே வச்சுக்கிறோம்.
ஆமா, நானும் போடுறேன் கவி,
சரியா? என்னது போட்டி வரியா?
நான் போடுவேன்.
எத்தனை கவி பேசுவேன்?
நீங்க எத்தனை பேசுவீங்க?
100 கவி பேசுவேன்.
நான் 101 பேசுவேன்.
300 கவி பேசுவேன்.
301 பேசுவேன்.
1000 கவி பேசுவேன்டா.
1001 பேசுவேன்.
2000.
1001 பேசுவேன்.
என்ன 1000 நினைக்கிறீங்களே?
அதுக்கு மேல ஒரு வயலு மொய்யில போட்ட மொய்ய சில பேர் கொண்டாந்து ஜெயில நான் கடுப்புல தெரியுறேன், தேவையில்லை.
நீ 1000 கவி.
நீயே சொல்லிவிட்டு கடன் தான் சொல்லிவிட்டு அந்த தேவைக்கு வந்துச்சு.
ஏய் சரி, போட்டிக்கு வர்றேங்கிறீங்களா நீ என்கிட்ட?
நான் வந்துட்டேன்.
நல்லா யோசிச்சு பேசுறேன்.
நல்லா தான் யோசிச்சு பேசுறேன்.
அப்புறம் போட்டிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அதை மாத்தி பேச, அதுக்கப்புறம் மாத்தி பேசினேன்னா
நான் நல்லா யோசிச்சு பேசுறேன். நான் மாத்தி பேசவே மாட்டேன்.
போட்டியை முதல்ல நீங்க ஆரம்பிக்கிறீங்களா இல்ல நான் ஆரம்பிக்கிறேன்?
தாங்களே ஆரம்பிங்க, நீங்களே ஆரம்பிங்க.
சரி, இப்ப பேசுற கவியெல்லாம் வேணாம், விட்டுருவோம்.
பெட்ரோல்.
அதுக்கு எடுத்து போவோம்.
ஆமா, அப்படின்னு போட்டின்னு ஒண்ணு இருந்தா முடிவுன்னு ஒண்ணு இருக்கணும்ல.
ஆமா, வெற்றி ஒருவருக்கு தோல்வின்னு ஒண்ணு இருக்கும்.
ஒரு போட்டி நடக்குதுன்னா பரிசு ஒண்ணு இருக்கும்.
ஆமா
அப்ப தோத்தா என்ன நடக்கணும், ஜெயிச்சா என்ன நடக்கணும் இருக்குல்ல.
ஆமா.
எனக்கிட்ட நீங்க தோத்து போயிட்டா என்ன பண்ணுவீங்க?
ஏய், உனக்கிட்ட நான் தோத்து போயிருப்போனா? எனக்கு தோல்வி என்பது கிடையாது.
இது மண்டக்கணம், இது மண்டக்கணம்.
ஏய், எனக்கு கட்ட கல்வி மீது நம்பிக்கை இருக்கு தம்பி.
நீங்க கட்டுறீங்களே, நீங்க கட்டுற கழிவு மேல இருக்கு, நான் நக்குன அது மேலாம் பிரச்சனை இல்லை. நான் கேட்டது தோத்து போயிட்டா.
உன்கிட்ட தோல்வி அடைஞ்சேன்னா என்ன இல்லைங்க, அந்த கட்டை பிடிக்கலடா.
நீ வீட்டுல 10 கட்டை செஞ்சு வச்சிருக்க, ஏதாவது ஒரு கட்டை போய் எடுத்துட்டு பிடிப்ப.
ஏய், கட்டை பிடிக்கலன்னா வேற கட்டை பிடிக்கலன்னு அர்த்தம்.
அப்புறம் இந்த வேஷம் போனா சோத்துக்கு என்ன பண்ணுவேன்?
கட்டையும் பிடிக்கல, பேசவும் போடல. நான் படிச்சிருக்கேன், நீ சோத்துக்கு என்ன பண்ணுவ?
நான் சோத்துக்கு சுப்பிரமணியம் அடிச்சுட்டு ஊருக்கு போவேன்.
நீ என்கிட்ட தோல்வி அடைஞ்சா என்ன செய்யற?
உங்ககிட்ட நான் தோத்து போயிட்டா அந்த கூட்டத்துல அமனா குட்டியா போறேன்.
சை, கரும காலத்துல சும்மாவே உங்க முறையை பார்க்க முடியாது.
ஆசை கொடுத்து நாடாச்சு, அதோட படுக்கடுங்கிற எல்லாம் மொத்தமா உழுது.
சரி, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, பேசுவோம். முதல்ல நீங்க ஆரம்பிக்கிறீங்களா நான் ஆரம்பிக்கவா?
தாங்களே ஆரம்பிங்க.
காயம் எது பொய்யடா, வெறும் காட்டெடுத்த பையடா, மாயவனால் குயவன் செய்த மண்பாண்ட ஓடான்னு ஆரம்பிச்சிருக்கேன். பேசு.
அம்மை எப்ப பிள்ளாமணி அம்மிலிருந்து ஆரம்பி பொய்மையை பெருக்கி பொழுதுனை சுருக்கும் சித்ததானே சிவபெருமான் என்றா பேசுங்க.
ஒரு வழி தெரிஞ்சுட்டோ, ஒரு வழி படிச்சிருக்கியோ?
பேசுறி மாப்பிள்ள.
அல்ல மல்வினிவோ மண்ணை வீட்டில் தொலைவோ போகா தரும் நல்ல குணமதிக மாமர கோபுரத்தில் வீட்டிற்கும் செல்வ கணிதை கைதொழுதால் நான் பாடுவேனே.
நெல்லும் உயிரண்டே நீரும் உயிரண்டே மண்ணு நிறுத்திய மனதில் உலகம் அதனால் என்பது வேண்புகிறது வேண்புகுதானே வேந்தருக்கு கடன் என்று இருக்கார் மோசிக்கிறனார். பேசுங்க.
வேதம் முதிய வேதி இருக்கும் மழை, நீதிமன்ற நெரு இருக்கும் மழை, மாத நற்புரிய மங்கை இருக்கும் மழை, மாதம் ஒரு மும்மாரி மழை என பெய்யுமே என்று பாடி வைத்தானே வாடு.
அரும்பு கோணில் நரம்பு குன்றுமோ கரும்பு கோணில் கட்டியும் போமோ இரும்பு கோணில் யானையை வெல்லலாம் நரம்பு கோணில் நான் செய்வோம்.
குக்களை பிடித்து நாவை அடித்து வைத்து மிக்கதோர் மஞ்சள் பசு மிகவும் செய்தால் தான் மக்கள் வேறு தாமதனை புண் உண்டாகவே குக்கைகள் பெரியதாகவும் என்று பாடினாரே பாடு.
இருவர் மண் சேர்த்திட ஒருவர் பண்ண ஈரைந்து மாய்மை வைத்த சோலை அருக்குமாய் இருந்த சோலை அற்கா காசுக்கு அன்று ஆடாதை ஆடுவோம் என்றிருக்காங்க.
வானர மனிதனை தூக்கணும் தானும் நிறுசல் தாண்டி பித்தலும் யானவர்களையும் நவீன நூல்களும் ஈனர் குறைத்து இடராகும் என்று பாடித்தானே பாடு.
வாக்கியால் கிழத்த நீர் வாக்கியால் வழியோடி கண்டிக்கிற பூசி மான்ருக்காங்க.
கற்புங்காவும் நட்பால் உலகம் மெல்லியர் முறை விருந்து பிறந்தாலும் சுற்றோம் கிழவர் மாண்புகள் என்று பாடித்தானே பாடு.
ஒன்றின ஒன்றைய ஒன்றையா ஆமென் இருக்கு ஆமையா இன்றைய இருக்கு இன்றைய இருக்கு ஈமையாம் இருக்காங்க பேசுங்க.
சங்கம் முழுவதும் தமிழ்நாடு நினைத்த பதிலாம் பொங்கு முருங்காது பொழுதலாம் முடியாது திங்கள் உறங்கும் புல் உறங்கும் சாகு உறங்கும் ராக்காலம் கண்கள் இரண்டு உறங்காது என்று பாடித்தானே பாடு.
மானாயி மண்ணாயி வழியாயி ஒளியாயி இன்னதமாய் உன்னதமா அன்னதமான் இருக்காங்க பேசுங்க.
புன்னிமணி கிங்கினி சிலம்பலி விளம்ப மின்னமணி மேகலையில் மின்னண ஒளிப்ப சின்னமலை ஒன்று சில செடியில் சூழ அன்னமைய நல்ல வாமன உரைத்தார் என்று பாடித்தானே பாடியா.
வாக்குண்டா நல்ல மனமுண்டா மாமலதா நோக்குண்டா துப்பார் திம்மை தப்பா அப்படின்னு சாயும் இருக்கா பேசுங்க.
புள்ளல் இணைந்து யாழ் இணைந்து என்பது மக்கள் மலர்ச்சல் கேளாத என்று பாடித்தானே பாடு.
சிற்றென்று வாரம் சிவபெருமானே சிற்றென்று ஆடும் சிவபெருமானே சிவபெருமானே சிற்றென்று ஆடும் என்று பேசியிருக்கா பேசுங்க.
நமச்சிவாய வாழ்க நாதந்தால் வாழ்க எப்பொழுது நெஞ்சலிங்க அந்த வாழ்க கோகழி ஆண்ட குருமணி இருந்தால் வாழ்க ஆகும் என்று அன்னிப்பாண்டால் வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கன்னு வாழ்நாள் பாடு.
வெட்டுண்ட புள்ளை விட்டு ஆட்டும் ஆடி மணிடா வெட்டுண்ட புள்ளை விட்டு விட்டு ஆட்டம் மாடா விடும்புள்ள சோங்கண்டா விட்டு எடுக்கும் முன்ன சோங்கண்டான் இருக்கா பேசுங்க.
மாசில் வினையும் மாலை மதியும் ஈசுதன்றல வீங்கில வெண்ணில் மூசு வண்டரை பொய்கை முட்டதை ஈசன் இந்த இணையடை நிலையிலே பாடி பாடு.
செய்யாமல் செய்த உதவிக்கும் வையகமும் ஆனமும் ஆற்று அழுதுட்டு இருக்கா பேசுங்க.
இதை பாடிட்டீங்க நீங்க முதல்ல.
நான் பேசிட்டேன். பயந்து செய்த உதவி நன்மை நடலை கழிந்து பெருந்துட்டு இருக்கா பேசுங்க.
பூத்தவளை உணவு அதனால் பூத்தவனும் காத்தவளை பெண் கறந்தவளை கரை கண்டனுக்கு மூத்தவளை என்று மூவா மூத்தவளுக்கு இளையவளை மாத்தவளை முன்னேற்றி மட்டும் வந்து
அடக்கம் அமரர்களுக்கும் அடங்காமை அன்றாரை கிழித்து விடும் இருக்கா பேசுங்க.
திருக்குறள் ஏன் பேசுற? யார் திருக்குறள் பேசுற?
உனக்கு பேச இல்லையா? பேசியா?
அகர முதல்ல எழு.
பேசியா? உன்னை பேச நான் சொன்னா? திருக்குறளை கவிதை நான் தான் பேசுறேன்ல. நான் பேசாம இருந்தேனா? நான் தான் பேசுறேன் இல்லையா? நான் பேசாம இருந்தேனா? இதான் கேட்க முடியுமா?
திருக்குறள்
திருக்குறள் பேச மயிறு பேச நான் பேசுறேன் இல்லையா? நான் பேசுறேன், நீ பேசுற இல்லையா?
கவி கவி தானே.
கவிதை எந்த குரலா இருந்தா
கவியா எந்த குரலா இருந்தா மொத்தம் குரல் பேசணும் இல்லையா?
பேசலாம், பேசுங்க.
அவன் கொட்டை வீங்க கத்திக்கிட்டு இருக்கான். உனக்கு என்ன வந்ததா? வந்து என்ன மாடுபட்டு தெரியுமா? இவர் தூக்கி பின்ன எங்கிட்ட மாட்டி போயிட்டாரு. வந்து கொட்டை ஏற ஏற கத்துறேன். அண்டால தெரியல, ஒரு மணி நேரம் ஆச்சு. நீ உள்ள போய் சாப்பாடு சோறு திங்கிற.
அந்த ஆள தெரியுன்ற ஒரு மணி நேரமா அதான் தெரியும்.
அவர் தூக்கி எதுல மாட்டு தெரியாம மாட்டிக்கிட்டு இருந்தாப்ல. நான் தான் ஓட்டையை கண்டுபிடிச்சு கொடுத்தேன். அவர் இந்த ஹோட்டலை எப்படி சொல்றாரு, அங்க என்ன பண்றாரு தெரியல. இப்ப வந்து 4 பாட்டு பாட்டு நீ படாத பாடு படுத்துறேன். ஏற்கனவே இன்னைக்கு இளநீ ஆபரேஷன் வேற பண்ணிருக்கேன்.
இளநிக்கு ஆபரேஷன் பண்ணா உனக்கு என்ன?
எம்முட்டி இளநீ ஆபரேஷன் பண்ணாம இருந்தா சரி. இந்த காசை
சரி பாடி பேசு. அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்றே உலகு என்று பாடி பாடு.
பயந்து செய்த உதவி நன்மை கடலில் பெருதுன்னு இருக்காங்க.
கற்றதனால் ஆயிரம் வாழறிவு நட்டா தொழார் இணை என்று பாடி பாடு.
நன்றி மறப்பது நன்றது தொண்டில 383 ரூபா நன்றுன்னு இருக்காங்க.
வளரும் செய்கினால் மானடி சேர்ந்தாருக்கு நிலம் நீடு வாழ்வார் என்று பாடி பாடு.
துப்பாருக்கு துப்பாய துப்பாருக்கு தூவு மலைன்னு இருக்காங்க.
தொழுதுண்டு வாரார் வாரா மற்றும் தொழுதுண்டு பின் செல்வார் என்று பாடி பாடு.
காய்கறி வானம் வருவாருங்க, காய்கறி வானம் வருவாங்க. அரை கிலோ தக்காளி கொடுக்குறோம், வெள்ளை பூண்டு கொடுக்குறோம், அரை கிலோ வெங்காயம் கொடுக்குறோம் பாருங்க. காய்கறி வானம் வருவாருங்க. கிராமத்துக்குள்ள காய்கறி வானம் வந்துகிட்டு இருக்கு. வரும்போது பைய எடுத்துக்கிட்டு வாங்க, மறக்காம பைய எடுத்துட்டு வாங்க. பை இல்லைன்னு அன்போடு சொல்லிக் கொள்கிறோம்.
உடுக்க இழந்த இடுக்கன் கிளையதான் நட்பு என்று பாடி பாடு.
பெட்ரோல் பெட்ரோல் பாரத் பெட்ரோல் ஜீரோவை சரி பார்க்கவும்.
பெட்ரோலா? பெட்ரோல் எங்க திருவள்ளுவர்?
பெட்ரோல் போட்டாச்சு, வண்டி எடுத்துட்டு கிளம்பவும்.
ஈன்ற பொழுதின் பெருமகத்தன் மகனை சாப்பிட எனக்கேட்ட தாய் என்று பாடித்தார் பாடு.
அரை கிலோ சப்போட்டா கொடுக்குற பாருங்க. திண்டுக்கல் சப்போட்டா அருமையான சப்போட்டா வண்டி வருது பாருங்க. சப்போட்டா வாங்கின வருது பாருங்க. அரை கிலோ சப்போட்டா 100 ரூபாய்க்கு கொடுக்குற பாருங்க. சப்போட்டா பாருங்க, சப்போட்டா பாருங்க, அருமையான சப்போட்டா, திண்டுக்கல் சப்போட்டா, தேன் போன்ற சுவை சப்போட்டா.
செல்வத்தில் செல்லம் செவிச்செல்லம் அச்சலம் செல்வத்தில் எல்லாம் தலை என்று பாடி பாடு.
குடிச்சு முடிச்ச பீர் பாட்டில் வாங்குறோம், படுக்க முடியாத கட்டில் வாங்குறோம், ஓடா சைக்கிள் வாங்குறோம், உட்கார முடியாத சேர் வாங்குறோம், படுக்காத கட்டில் வாங்குறோம், படிச்சு முடிச்ச புத்தக நோட்டு அணிந்தா வாங்குறோம், குடிச்சு முடிச்ச பீர் பாட்டில் பிராந்தி பாட்டில் ஓடாத மிக்சி வாங்குறோம், உட்கார முடியாத சேர் வாங்குறோம், பழைய கிழவி கிழவி கிடந்தாலும் வாங்கிட்டு போய் பழைய ரேட்டுக்கு எடுத்துக்கிறோம் என்பதை அன்புடன் வருத்தத்தோடு சொல்லி கொள்கிறேன்.
தீயவை தீய பயத்தினால் தீயவை தீயனும் அஞ்சப்படும் என்று பாடி தரபாடு.
மாடு புடி மாடு மாட்டுக்கு பரிசு வாங்கிட்டு போமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்னன்ப ஏன எழுத்தன்ப வீரன் கண்ணன் வாழ்வு இருக்கின்ற வாடி தரபாடு.
முதலாவது கோட்டையூர் கணேசன் மாடு, ரெண்டாவது வந்து புதுப்பட்டி கணபதி மாடு, மூணாவது வந்துட்டு எவன் மாடுனே தெரியல, வயக்காடுகள் அத்துக்கிட்டு ஓடி போச்சுட்டு இருக்காங்க.
வெள்ளை கிளை உடுத்து வெள்ளை படிமுண்டு வெள்ளை கமலத்தை விட்டிருக்க வெள்ளை அரியாசனத்தோடு சரியாசனம் வைத்த தாய் என்று வாடி தரபாடு.
வரந்த சக்க இறங்குறது மாலை சரியாக நல்லடக்கம்.
ஏய் தனியை முடிச்சவனே பேச முழகுதிரை புனலருவி கலங்கன முத்தாடு முட்டமைந்து பறந்து பெண்கள் சிற்றிலை கொண்டோடும் கிழங்குகளை தேர்ந்தெடுத்து வளமாடி இடிப்போம் கும்புரியின் கும்புரி வேமத்தில் இடிப்போம் செலகுரகு தேமாவின் பழங்களை வந்தடிக்கும் தேனாளர் செண்பகாச வானில் வெடிக்கும் வளைகுடை மகராசர் கும்பல வீசர் வளமருகும் திரிகூட மலையங்கள் மலை என்று அகரமாகி எதிருமாகி அதிகமாகி அகமாகி அயனமாகி அரியமாகி அரணமாகி அகர்மையாள இகரமாகி எவளுமாகி இனியமாகி ஒருவனே இருநல் வந்து வீரமாள மகமே
சாமி ஹலோ சுவாமி சாமியோ சுவாமி சாமியோ ஹலோ சூத்தோத்தி சூத்தோத்தி நான் தான் கட்டிய நிப்பாட்டி தெரியல, நான் தான் நிப்பாட்டி இல்லையா? யாயா ஜெயின் ரோட் மாதிரி ஆடிட்டு கிடக்குற? நான் கையை நிப்பாட்டி எவ்வளவு நேரம் ஆச்சு?
மூச்சு பிடிச்சாரு.
அழிச்சிட்டியா பவுட
மூக்கை சேர்த்து அமைக்கிட்டேனா?
சண்டாளப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் முடிஞ்சிருக்கும்டா சோழிய.
எப்படியாவது முடிச்சு போலாம் முடியலையே.
ஜெய்
அடுத்து அடுத்து ரெஸ்ட்
ஏய் என்ன பண்ணீங்க? கிளி தகர்த்து எரிஞ்சிட்டியே, உங்களுக்கு ரெஸ்ட்.
சொல்லுங்க.
சரி கேளுங்க, என்ன கேட்டீங்க?
அதான் கேட்டல, இந்த போட்டியில் ஜெயித்தது யார்?
யாரு நீங்களே சொல்லுங்க.
இந்த போட்டியில் ஜெயிச்சது
யார் நீங்களே சொல்லியா இல்ல அவங்களே சொல்ல சொல்லியா?
யாரு? ஜெயிச்சது
பப்புனு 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 தான். ஏன்னா அவர் கோமாளி, கோமாளி பேசுறது தான் திறமை.
நான் 150 ரூபா எடுத்து கூட்டி வந்திருக்கேன், சும்மா இல்ல.
நீங்கள்
போட்டி என்ன போட்டி? கவி பேசுறவங்க தானே போட்டி வந்தாரு.
ஒரு நிமிஷம் உங்க இருங்க, உங்களோட நான் தோத்து பண்ணல. நான் என்ன பண்றேன்னு சொன்னேன்?
என்ன பண்றேன்னு சொன்ன நீயே சொல்ல.
இல்ல இல்ல, இந்த கூடுதல் உங்களோட தோத்துட்டா நான் என்ன பண்றேன்னு சொன்னேன்?
அம்மா நம்ம ஓடுற ஓடுற
அம்மனமா அம்மனம்மா ஓடுறேன்னு தான் சொன்னேன். இன்னைக்கு ஓடுறேன் நான் யார்கிட்ட சொன்னேன்னா அமனமா ஓடுறேன்னு. இன்னும் ஒரு வாரம் கழித்து வந்து நான் அந்த ரூட்ல அமன குண்டியா ஓடுவேன். இல்ல ஒரு 4 மாசம் கழிச்சு வந்து தீபாவளிக்கு துணியை தைச்சிட்டு ஓடுவேன்.
தோட பாக்குது உங்க கண்ணை உஞ்சி.
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை,
சரிங்க
பேசுங்க.
கேள்றா.
அதான் கேட்டேன்ல, யார் நீங்க?
என்ன கேட்ட? யார் நீ? யாரு கேட்டது?
நான் தான் கேட்டேன், இப்பதான் கேட்டேன்.
நீ எப்ப கேட்ட? கேட்கணும்ல, இடம் உன் இடம்ல.
சொல்லணும்ல? ஆமா நான் தான் கேட்கிறேன்.
அப்ப நீ தானே கேட்க, நான் தானே சொல்லணும், நான் தானே சொல்லணும்.
ஆமா கண்டிப்பாக நான் தான் சொல்லணும்.
இதானே உலக இயல்பு. அப்ப கேட்டா நீங்க கேட்டா யார் சொல்லணும்? அப்ப நீங்க கேட்கணும் இல்லைங்க, தாராளமா கேளுங்க.
நான் கேட்கணும்ல? இந்த கேட்கிறேன், யார் நீங்க?
அப்படி கேட்கணுமையா?
ஆமா
இப்படி கேட்டா தானே டக்கு டக்குன்னு தகுந்த மாதிரி பதில சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
கேளுங்க.
யார் நீங்க?
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு.
ஹவுஸ் போட்டு வந்தியா பழசாட்டை போட்டு வந்தியா நான் கேட்கல. உங்கள் பேரை மட்டும் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கரகர பிரியா சுந்தராபா, கரகர பிரியா ருத்ரா.
உங்களை சோத்துல உப்பு போட்டுக்கிறியா பிய போட்டுக்கிறியா நான் கேட்கல. பேரை மட்டும் தான் நான் கேட்டேன்.
நாரதர்.
சுவாமி நாரதரா?
ஆமாங்க, நானே தான்.
நீங்களா? சுவாமி, இன்னைக்கு தான் உங்களை உயிரோட பாக்குறேன்.
வேற எங்கேயோ வந்திருப்பேன்.
இவ்வளவு நாள் வரைபடத்துல ஓவியத்துல பாத்திருக்கேன். உங்களை எல்லாம் பார்க்கணும்னா எங்க ஆத்தாளுங்க பொண்ணு செஞ்சிருக்கணும்.
என்ன செஞ்சிருக்கேன்?
புண்ணியம் அப்ப நீங்க நாரதர் தானே சாமி?
சரி, கண்டிப்பா செய்திருக்க வேண்டும்ல. சத்தியமாக இருக்காரு.
உங்க அப்பா இருக்காரு? மண்டே ஓட்டாருன்னு சொன்னேன்.
எங்களுக்கு இறப்பு என்பதே கிடையாது.
உங்க அப்பா பெயர்
சுருக்கமா சொல்லவா விரிவா சொல்லவா?
சுருக்கமாவே சொல்லுங்க.
ரெண்டே எழுத்த சொல்லி முடிச்சுக்கணும்.
சொல்லுங்க.
அப்படியா சொன்னாதானே டக்கு டக்குன்னு அடுத்த சந்திக்க முடியும்.
ஆமா அப்பா.
அஞ்சரதன் அன்னம் உயர்தோன் ஆரணத்தான் இருக்கன் உந்தி பூத்தோன் என்கண்ணன் ஓதிவாகனன் வளரும் செய்யும் வாணி இப்படி எல்லாம் போற்றக்கூடிய வந்து எவ்வளவு 4 யோனி 70 தோற்றம் 84 லட்சம் ஜீவ
உங்க ஆளு அஞ்சு, உங்க அப்பா 5 ரூபா வச்சிருந்தாரா, அஞ்சலி வச்சிருந்தாரா, பஞ்சாலி வச்சிருந்தாரா கேட்கல. நான் கேட்டு உங்க அப்பா பேரை மட்டும் தான் கேட்டேன்.
பேர் தாண்டா சொல்லிக்கிட்டு இருக்க.
உங்க அப்பா பேர்னா இதை மட்டும் சொல்லியா?
எப்படி சொல்ல சொல்ற?
உங்க அப்பா பேர் கேட்டல, இதுன்னா இது, அவ்வளவுதான்.
ஆமா, அப்படி டக்கு டக்குன்னு முடிச்சுக்கிறேன்.
உங்க அப்பா பேர் என்ன?
இதுனா இது.
இதுன்னா இது. அப்படி
நீதானே எங்க அப்பா பேரை கேட்டா இதை சொல்ல சொன்ன?
அப்படி இல்லையா? இப்ப சாப்பிட்டியான்னு கேட்டா சாப்பிட்டேன். அப்படி இலை வாங்கினே போட்டுக்கிட்டு உழுதேன் தண்ணி வாச்சினேன்னு கடுப்பு வயிறு வந்துடும் எனக்கு.
அப்படி சரி சரி சரி.
உங்க அப்பா பேர் என்ன?
சாப்பிட்டேனா சாப்பிட்டேன், இடம் வாங்கினேன், தண்ணி பாய்ச்சேன், போட்டுக்கிட்டு உழுதேன் அப்படின்னா கடுப்பாயிரு.
இலை வாங்கினே போட்டு உழுதுனா கடுப்பாயிருவியா? யோ, அதை கேட்கலையா?
நீ தான் சொல்ல சொன்ன?
இப்ப வந்தீங்களா? வந்தேன். போனீங்களா? போனேன்.
அப்படி
அப்படி சொல்ல சொல்றேன். உங்க அப்பா பேர் என்ன?
வந்தியடா வந்தேன்.
Super super.
நான் கேட்டதும் உங்க அப்பாவுக்கு நாம ஓத இருந்தா அதை சொல்லி தொலையா.
நாமோதயத்தை கேட்கிறீங்களா?
ஓ
பிரம்மா.
பிரம்மா மைனா, நல்ல மனுஷனுக்கு புள்ள வந்து லூசி பையன்
ஆமா. ஏய்
அடையாயா மனுஷனே மனுஷன் ஓவியமான ஆளு உங்க அப்பே நல்ல மனுஷன்.
ஏயா நல்ல மனுஷன் தான், யாரும் இல்லைன்னு சொன்னது இப்ப.
வரும்போது கூட மானாமதுரை ஒயின் ஷாப்ல ஆளு கட்டி கட்டி போட்டு வந்தான். சைட்ஸ் காசு 150 ரூபா உங்க அப்பா தான் முகத்தாப்புல. அப்படி செலவழிக்க வந்தவங்க 100 ரூபாயில சட்டை வைக்குது, 200 ரூபாயில சட்டை வைக்குது. அரை அமன குடியா வந்து நிக்கிறேன்.
சரி, நாராயண நாராயண நாராயண. யாரையா சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
ஆனா அந்த பிரம்மா தானே.
எந்த பிரம்மா?
ஆனா நம்ம கமுதியில பொறி உண்டோட போட்டுருக்காங்க. அந்த
அடையாண்டா அறிவு கட்டவனே. மேலோகத்து பிரம்மதேவன், உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளை படைக்கக்கூடிய பிரம்மதேவன் எங்கப்பா?
எல்லாத்தையும் படைச்சதா?
எங்கப்பா?
மண்ணை படைச்சது, மரத்தை படைச்சது, வானத்தை படைச்சது, குஞ்ச படைச்சது,
எங்கப்பா? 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 கோழி குஞ்ச படைச்சது
நாயை படைச்சது.
எங்கப்பா?
நாய் ஒரு குட்டிக்கு காரணம்
எங்கப்பா?
நாய் உங்க அப்பாவை கடிக்கல.
இல்ல.
சுகமா இருக்குன்னு விட்டுருச்சோ?
ஆமா.
கழுதைய படைச்சது?
எங்கப்பா? எங்க
கழுதை வர்ற குட்டிக்கு அதுக்கு பெருசா எவ்வளவு இருக்கும்?
அதுக்கு காரணம் எங்கப்பா. அது எங்கப்பா பாத்துக்கிறாரு.
காலு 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 உதையல.
ஆள்லாம் பெருசா தான் இருக்கும். இல்ல.
பன்னிய படைச்சது?
எங்கப்பா தாயா?
பன்னி பழம்
எங்கப்பா தானே?
பன்னிய கூட உங்க அப்பா விட்டு வைக்கல, வெறி புடிச்சு தெரிஞ்சிருப்பானோடா.
ஆஹா, வேலையே தான்.
ஒட்டகத்தை படைச்சது?
எங்கப்பா?
ஒட்டகம் போடுற குட்டிக்கு காரணம் அதுல ஏறிக்கிட்டு எப்படி செய்வாங்க?
எங்கப்பா தாயா?
ஏறிக்கும் போது கொண்டு போனாங்களோ? சரி சாமி, உங்களை படைச்சது?
எங்கப்பா?
என்னைய படைச்சது?
நீ என்ன பெரிய வெண்ணையா? உன்னைய படைச்சது எங்கப்பா தான்.
அப்ப எங்க அப்பா பக்கத்து ஒரு நாடாமாக்க போயிட்டாரோ?
அது உங்க அப்பன் தான் போய் கேட்கணும்.
உன்னைய படிச்ச உங்க அப்பா, என்னைய படிச்ச எங்க அப்பாயா?
ஏ, உங்க அப்பா கீழே, எங்கப்பா மேல.
ஓ, ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிருக்காங்களா?
ஆமா.
அப்ப எங்க ஆத்தாளுக்கு ரெண்டு புருஷன்.
ஏச்சி நாராயண நாராயண, என்ன அப்படி சொல்ற? ஊரறிய தெரிஞ்சு செஞ்சது உங்க அப்பன், ஒருத்தருக்கு தெரியாம செஞ்சது எங்க அப்பன்.
அப்ப உங்க அப்பா கல்யாணம் பையன்.
கொன்னே விடுவேன். எங்க அப்பா வாரத ஓடுறது யாருக்கும் தெரியாது.
ஆமாமா, நீங்களே இவ்வளவு அவன் சாப்பிடுங்க, உங்க அப்பா எப்படி இருப்பா தெரியா சத்தியமா? சரிங்க சாமி, உங்க அம்மா
வெள்ளை கலை உடுத்து வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தை விட்டு இருக்க வெள்ளை அரியாசனத்தோடு நீ சரியாசனம் வைத்த
உங்க அம்மா வெள்ளை புண்டு வைக்கிறா கருப்பு புண்டு வைக்கிறா நான் கேட்கல. நான் கேட்டது உங்க அம்மா யாருன்னு தான் கேட்டேன்.
கலைவாணி தான் பெற்ற இரு வெள்ளை மனம் கொண்ட
அவர் பார்த்தாயா கண்ணாசரா இருப்பாங்க. புங்க முடியா யாயா போய் கலந்து கேட்டேன்.
கல்யாண மணவாளனே.
அதுக்கு தான் அவர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
கலைவாணி நாவுக்கு அரசு சொல்லுக்கு அதிபதி என் தாய் வெண் தாமரை.
போக இந்த வெண் தாமரையில ஏங்க சாமி, இந்த வெள்ளை தாமரையிலேயே உங்க அம்மா சரஸ்வதி உட்கார்ந்துருக்காங்களே, ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வந்தா எங்கிட்டு போவாங்க?
அதான் வெண் என்னையா? ஆமாம் ஐயா, எங்களுக்கு நரை திரை மூப்பு பிணி சாக்காடு என்பது கிடையாது.
எதுவுமே கிடையாது.
அஞ்சுமே இல்ல.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லப்பா.
கல்யாணம் ஆகலையா? என்ன சொல்றீங்க?
கல்யாணம் ஆகலன்னு தான் சொல்ற. என்ன சொல்றீங்க? நான் திருப்பிக்கிட்டு ஆசை இல்ல.
ஏன் கல்யாணம் ஆகல? என்னென்ன ஆசை இல்ல?
மண்ணாசை, பெண்ணாசை, பொண்ணாசை, மூணு ஆசையுமே இல்ல.
மூணுமே இல்ல.
மூணுமே இல்ல.
அறுத்து விட்டாங்களோ? மூணுமே இல்ல.
அறுத்து புட்டாயா?
ஆசை மூணுமே இல்ல,
மூணு ஆசையுமே இல்ல.
அறுத்து விட்டாங்க. ஒட்ட அறுத்து விட்டாங்க. ஒரு கூட சுத்தமா ஆசை இல்லையா? ஏன் சாமி சுத்தமா இல்ல?
அறுக்கலையா? வெறுத்துட்டேன்னு.
வெறுத்து நீங்களே அறுத்து விட்டியா?
வெறுத்துட்டேன்.
மூணுமே இல்ல. ஏங்க கல்யாணமா ஆகல.
என்னங்க ஆசையே இல்லை. அப்புறம் எப்படி கல்யாணம்
அப்புறம் மூணுமே இல்லாம கல்யாணம் ஆனா என்ன, ஆணையா கேட்டி என்ன? ஏங்க இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சா?
சொல்லியா? கொஞ்சமா ஒரு 52 உண்டாட்டி வெட்டினேன்.
ஆமாமா, உங்க உடம்ப பார்க்கும்போதே தெரியுது 52 நீங்க கூடவே கட்டிருப்பீங்க. உங்களுக்கு எய்ட்ஸ் வரல.
ஏய், ஏடா பேசுற தத்திரியம் பிடிச்ச மாதிரியே? நாங்க தான் பார்த்தாலே புள்ள பிறக்கும் தம்பி, அப்படிப்பட்ட ஆளுங்க.
நீங்க எல்லாம் பார்த்தா பிறக்குனாங்களா? ஒண்ணும் பண்ணாலும் பிறக்க மாட்டேங்குது சாமி.
நீ செய்த பாவமா இருக்கு.
சரிங்க சாமி, நீங்க எத்தனை உள்ள
60 உள்ள பிரபவ விபவ சுக்கில பிரமோத பிரசோதரி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாத்த ஈஸ்வர வைதாரிய பிரமாதி.
இப்பதான் சொன்னேன், மறுபடியும் மூக்கு அடிச்சு கொண்டே விடுவேன். சரி போனா போயிட்டு போய் முதல்ல விட்டேன். ஏங்க சாமி, நீங்க தேவலோகத்துல இருந்து எப்படி வந்தீங்க?
என்னையா ககன மார்க்கமாக காற்றோடு காற்றாக சொங்கின் பறந்து வந்து.
நீங்க அடிக்கிற காத்துக்கு சொய்யிங்கன்னு பறந்தான் வருவீங்க, அடிக்கிற காத்து அப்படி.
ஆமா.
ஏங்க சாமி சொய்யிங்கன்னு பறந்து வந்தீங்களா?
என்னங்க? ஆமா.
வேணுக்குள்ள பார்த்தா தெரியும், பொட்டணத்தை மடிச்சு போட்ட மாதிரி ஒரு மூலையில கிடந்த நீ செங்கின்னு பறந்து வந்த.
ஏ பறந்த ககன மார்க்கமா காற்றோடு காற்றாக வந்த மேலோ தெரிஞ்சு அப்படியே கிடு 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 கிடுன்னு.
சாமி ஏங்க சாமி கொஞ்சம் திரும்புங்களேன், என்ன மொத்தமா பிளாட்டா கிடக்கு?
டேய்.
அங்க ஒரு வேகத்தடை இருக்குமே எங்க சாமி?
இல்ல.
ஆனா இப்படி ஒரு சூத்தத்தி நான் பார்த்ததே இல்லை சாமி.
ஏய் ஆளை மண்டையும் பாரு.
சரிங்க சாமி, என்னைய பத்தி ஏதாவது கேட்குறீங்களா?
சரி, யார் நீன்னு சொல்லு.
நான் தானே சாமி வீரத்தேவன் சாமி.
நீ வேற அத்தவனா நுனிய புடுங்கினா உன்னை நான் கேட்டேனா? அப்ப நான் கேட்கறது நீ யாரு?
ம், நான் எங்க அம்மாவுக்கு புள்ள.
நீ யார் யாருக்கு புள்ளன்னு கேட்டா நீ உங்க அம்மாவுக்கு புள்ள அப்பாவுக்கு புள்ளன்னு சொல்லலாம். நான் கேட்கறது நீ யாரு?
வீரத்தேவன்.
அதைத்தான் கேட்க சொல்லுவோம். பேரை கேட்கற நீ யாருன்னு கேட்டேன்.
நான் காவக்காரன்.
நீ என்ன வேலை பார்க்கறேன்னு கேட்டா நான் காவல் பார்க்கிறேன், இல்ல களை எடுக்கிறேன், நாத்து நடுறேன்னு சொல்லலாம். நான் கேட்கறது நீ யாரு?
நான் மனுஷன்.
நீ மனுஷனா மிருகமா பறவையான்னு கேட்டா நீ ஏதாவது சொல்லலாம். நான் கேட்கறது நீ ஆம்பளையா பொம்பளையா இல்ல 7க்கு 8க்கு.
நான் ஆம்பளை.
காய முடிஞ்சு வச்சா
இதுக்கு மேல இங்கிட்டு வந்த இப்ப தூக்கி கொட்டாய்களை விட்டேன். என்ன
ஏடா பொம்மையை தூக்கிட்டு வரணும்.
அது கூட கொஞ்சம் வெயிட் இருக்கும் சாமி.
ஏய் உண்மையை புரிவேன். சரி, உன் பேரை சொல்லு.
இப்ப தனியா சொன்னேன்.
சரி சொல்லு.
வீரத்தேவன்.
ஏன் உனக்கு வீரத்தேவன் பேரு?
புலியை குத்தி கொண்டதனால் வீரத்தேவன்.
இப்ப தாண்டா நீ சரியான விஷயத்துக்கு வந்திருக்க.
ஆமாங்க சாமி.
மதுரைக்கு போயிருக்கியா?
போயிருக்கேன் சாமி.
தூவானவர் பேர் இருக்கு.
ஆமாங்க சாமி.
அங்க முத்துவீரன் ஒருத்தர் இருந்தார்.
ஆமா.
அவர் மதுரையே காவல் காத்தார் தெரியுமா?
அதனால அவருக்கு பேர் மதுரை வீரன்.
சபாசியா. முத்து வீரங்கிறத அவரோட பேரு.
ஆமா சாமி,
மதுரையை காவல் காத்ததுனால அவருக்கு மதுரை வீரன்.
மதுரை வீரன்.
பருத்தி காடு இருக்கு தெரியுமா?
ஆமாங்க சார்.
அந்த பருத்தி காட்டை காத்ததுனால அவருக்கு பேரு
ஒரு பேர் பருத்தி வீரன்.
முத்து வீரங்கிறவரு. மதுரையை காத்தனால, பருத்தி காட்டை காத்தனால, நீங்க புளிய குத்துறனால.
மதுரை வீரன், பருத்தி வீரன், புல்.
மாட்டிக்கிட்டார்.
இதை நான் சொல்லி ஊர்ல செருப்படி வாங்க. சாமி இங்க வாங்க சாமி, ஒரு வாட்டி இங்க வாங்க, இங்க வாங்களே. ஆமா, இங்க இப்ப யாருக்கு கற்பனை நடந்துருக்கு சாமி? எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
கேளியா?
ஒரு வீட்டில் தீப்பிடி இருந்தா என்ன தீ?
வீட்டு தீ, காட்டு தீ, மரத்தீ, போடா.
காட்டில் தீப்பிடிச்சிருந்தால், மரத்தில் தீ பிடிச்சிருந்தால், புல்லுல தீ பிடிச்சிருந்தா அதேதான். நீங்க கேட்ட அதுதான் பதில். ஏங்கப்பா இப்படி ஒரு நேரத்துல பார்த்து
சுந்தரம் இருந்ததம்மா.
என்னடா ஆள் ஆளுக்கு இங்க ஒருத்தர் ரெண்டு பேரும் கட் பண்றாங்க, நீ கட் பண்ற.